வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடிப்படை மனித உரிமைகளை மீறிய ரணில் விக்ரமசிங்க உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. அரச உறுப்பினர்களின் வீடுகளிலும் துப்பாக்கிச் சூடு, அவர்கள் குற்றக் கும்பலுடன் தொடர்புடையவர்களா? நாமல் கேள்வி. வவுணதீவு படுகொலை போலீஸ் பரிசோதகர் ஒருவர் CID-யினரால் கைது. மூளாய் பகுதியில் தொடரும் போலீஸ் பாதுகாப்பு, சுற்றி வளைப்பில் மேலும் மூவர் கைது. கென்யாவில் வாகன விபத்து, மூவர் காயம். வவுனியா புகையிரத நிலையம் அருகில் திடீரென தீப்பரவல். யாழ் மனித புதைக்குழிகளில் இன்று மீட்கப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதிகள். இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு தழுவிய அவசர கால சட்டங்களை பிறப்பித்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 17ஆம் திகதி அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு தழுவிய அவசரகால சட்டங்களை பிறப்பித்ததன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 2இன் கீழ் பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிறப்பித்த அவசரகால சட்டங்கள் தன்னிச்சையானவை மற்றும் செல்லுபடியாகாதவை என்று உயர்நீதிமன்றத்தின் மூவர் அடங்கிய நீதியரசர்கள் ஆயத்தின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்தனர். பிரதம நீதியரசர் முருது பெர்னாண்டோ இந்த தீர்ப்பை அறிவித்தார். இருப்பினும் மூன்று நீதியரசர்களில் ஒருவரான அர்ஜுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசரகால சட்ட பிரகடனம் அடிப்படை மனித உரிமைகளை மீறவில்லை என அறிவித்துள்ளார். அரசு தரப்பு உறுப்பினர்களின் வீடுகள் மீதும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. அப்படியென்றால் அவர்களும் குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்களா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் உரையாற்றிய அவர் இவ்வாறு தெரிவித்தார். பாதாள குழுக்களுக்கு இடையிலான பிரச்சினையால் திட்டமிட்ட குற்றங்கள் நடப்பதாக அரசாங்கத்தில் இருப்பவர்கள் கூறுகின்றனர். அப்படியென்றால் வெலிகம பகுதியில் JVP உறுப்பினர் ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அவ்வாறென்றால் அவரும் திட்டமிட்ட குற்றங்களுடன் தொடர்புடையவரா? சீதுவை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அரச தரப்பு உள்ளூராட்சி உறுப்பினர் ஒருவரின் தந்தை மீது இந்த சூடு நடத்தப்பட்டுள்ளது. திட்டமிட்ட குழுக்களுக்கு இடையே பிரச்சினை நடப்பதாகவும் அவர்களிடையே துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுவதாகவும் கூறுகின்றீர்கள். ஆனால் திசைக்காட்டி உறுப்பினர்களின் வீடுகள் மீதும் துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுகிறது என்றால் அவர்கள் திட்டமிட்ட குற்ற கும்பல்களுடன் தொடர்புடையவர்களா என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வவுணத்தீவு வலையிரவு பாலத்துக்கு அருகாமையில் இரு போலீசாரை துப்பாக்கியால் சுட்டும் வெட்டியும் கொலை செய்த சம்பவத்தில் பிழையான தகவலை வழங்கிய போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவற்றை நேற்று முன்தினம் CIDயினர் கொழும்பில் வைத்து கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். படுகொலை சம்பவத்தின் உண்மை சம்பவத்தை மூடி மறைக்கப்பட்டு விடுதலை புலிகளின் முன்னாள் போராளி மீது சுமத்தப்பட்டதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பாக அப்போது மட்டக்களப்பு மாவட்ட புலனாய்வு பிரிவு பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி வந்த தற்போது கந்தளாய் போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் பரிசோதகர் ஒருவரை CIDயினர் கொழும்புக்கு விசாரணைக்கு அழைத்து விசாரணையின் பின்னர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை மூளாய் பகுதியில் இடம்பெற்ற கலவரத்துடன் தொடர்புடைய மேலும் மூவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் மூளாய் பகுதி மக்கள் இணைந்து யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காரியாலயத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோரை அழைத்து விரைந்து கைது நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தியிருந்தார். அந்த வகையில் மூளாய் பகுதியைச் சேர்ந்த இருவரும் சங்கரத்தை பகுதியைச் சேர்ந்த ஒருவரும் என மூவர் நேற்றிரவு தொடக்கம் இன்று அதிகாலை வரையிலான சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். மேலும் மூளாய் பகுதியில் தொடர்ந்தும் போலீஸ் பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலவரத்தை அடக்குவதற்கு போலீஸ் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உப்பாறு பாலத்தில் கடந்த 22ஆம் தேதி இடம்பெற்ற வாகன விபத்தில் மூவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கிண்ணியாவிலிருந்து சென்ற வேன் ஒன்றும் மூதூரில் இருந்து வந்த முச்சக்கர வண்டி ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் வேன் சாரதி உட்பட முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவரும் காயங்களுக்குள்ளாகி கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா புகையிரத நிலையம் அருகிலிருந்த மரம் ஒன்றில் திடீரென தீப்பரவல் ஏற்பட்ட நிலையில் மாநகர சபை தீயணைப்பு பிரிவு விரைந்து செயற்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்று இரவு 7 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா புகையிரத திணைக்களத்திற்கு சொந்தமான விடுதிகள் மற்றும் புகையிரத நிலைய பகுதி என்பன துப்புரவு செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வவுனியா புகையிரத நிலையம் அருகில் இருந்த மரம் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை அவதானித்தவர்கள் உடனடியாக வவுனியா மாநகர சபைக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு பிரிவினர் நீரினை விசிறி தீயனை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் உள்ள 2 மனித புதைக்குழியிலிருந்தும் இன்றைய தினம் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் காப்பு போன்ற வளையம் ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. கடந்த 3 நாட்களில் 20 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் 2 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் தடயவியல் அகழாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றத்தினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைக்குழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் 18வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. அப்போது 2 மனித புதைக்குழிகளிலிருந்தும் 8 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 27 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினத்துடன் 67 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த 3 தினங்களில் 20 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஆனந்த ராசாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணி தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டது.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும், இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.